எல்லாருக்கும் வணக்கம். ஜோதிடத்தில் நிறைய யோகங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதில் ஒன்று தான் இந்த சந்திரமங்கல யோகம். சந்திரன் செவ்வாய் சேர்க்கையைத்தான் சந்திரமங்கல யோகம் என்று ஜோதிட நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு. சந்திரமங்கல யோகம் அப்படிங்கிறது ஒரு பல மிகப்பெரிய பணக்கார யோகம். இது ஒரு அற்புதமான ராஜயோகம். மனசு உடம்புக்கு காரகத்துவம் பெறக்கூடிய கிரகமாகிய சந்திரனும் தைரியம், துணிச்சல், வீரத்துக்கும் இரத்தத்துக்கும் காரகத்துவம் பெற்ற செவ்வாயும் இணையும் போது ஒரு மிகச்சிறந்த ஆற்றலையும் எதையும் சாதிக்கக்கூடிய தன்மையும் சிறந்த அதிர்ஷ்டத்தையும் ஒரு ஜாதகருக்கு வந்து உருவாக்குகின்றது. காலபுருஷ தத்துவப்படி செவ்வாய் மேஷத்திற்கு அதிபதி, சந்திரன் நாலாம் வீடாகிய கடகத்திற்கு அதிபதி. காலபுருஷ தத்துவப்படி சந்திரனுடைய வீடாகிய கடகராசியில் செவ்வாய் நீச்சம் பெறுகிறது. செவ்வாயுடைய வீடாகிய விருச்சிக ராசியில் சந்திரன் நீச்சம் பெறுகிறது. இவர்கள் இருவரும் நீச்சம் பெற்ற ராசிகள் பரஸ்பரம் ஒன்றுக்கொன்று திரிகோண ராசிகளாக அமைகிறது. அதாவது ஒன்றுக்கொன்று ஐந்து ஒன்பதாவது ராசிகளாக வருகின்றது. இருவருக்குமே நீச்சம் பெற்று இருக்கும்போது பரிவர்த்தனை யோகம் உருவாகின்றது. இதனால் ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் ஏற்படுகின்றது. இந்த காரணத்தாலேயே மேஷம், கடகம், விருச்சிகம், மீனம் போன்ற லக்னங்களில் பிறந்தவர்களுக்கு சந்திரனும் செவ்வாயும் ஒருவருக்கொருவர் திரிகோண ராசிகளில் இருக்கும்போது மிகப்பெரிய ராஜயோகத்தை செய்து விடுகிறார்கள். இந்த சந்திரமங்கல யோகத்தை மூணு வகைகளாக பிரிக்கலாம். முதலாவது, சந்திரனுக்கு செவ்வாய் ஐந்து ஒன்பது அப்படின்னு இருக்கிறது முதல் ரகம். இது ஒரு வகை. ரெண்டாவது வகை, சந்திரனுடன் செவ்வாய் சேர்ந்து ஒரே ராசிகளில் இருக்கிறது. மூன்றாவது வகை, சந்திரனுக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது. இதுவும் சந்திரமங்கல யோகம்தான். இதுல முதலாவதா சொல்ற சந்திரன் செவ்வாய் திரிகோண நிலையில இருக்கக்கூடிய ஜாதகர் மிகப்பெரிய ஒரு பணக்காரனாக வரக்கூடிய ஒரு யோகம் வந்து அமைகிறது. அதிர்ஷ்டம் இந்த ஜாதகரை தேடி வரும். அதிக சிரமப்படாமலேயே இந்த ஜாதகர் தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு மிகப்பெரிய ஒரு பணக்கார அந்தஸ்தை வந்து அடைஞ்சிடுவாரு. அடுத்ததா ரெண்டாவது வகையைச் சேர்ந்த சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்து லக்னத்திற்கு ரெண்டு, ஒன்பது, பத்து, பதினொன்னாம் இடத்துல இருந்தால் மேலான ஒரு தனயோகத்தை கொடுக்கின்றது. மூன்றாவது வகையைச் சேர்ந்த சந்திரனுக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய் நிற்கக்கூடிய இந்த சந்திரமங்கல யோகமானது சாதாரணமான யோக பலன்களை அந்த ஜாதகருக்கு வந்து கொடுக்கிறது. இந்த சந்திரமங்கல யோகம் இருக்கக்கூடிய ஜாதகர் சமுதாயத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு பணக்காரர்களாகவும் தொழிலதிபர்களாகவும் அரசாங்கத்தில் மிக முக்கியமான பதவிகளில் இருப்பவர்களாகவும் கலைத்துறை தொழில்துறையில் இருப்பவர்களாகவும் மக்கள் மத்தியில் செல்வாக்கு பெற்றவர்களாகவும் சமூகத்திலே மிகவும் ஒரு பிரபலமானவர்களாகவும் இருப்பார்கள். இந்த சந்திரமங்கல யோகம் உள்ள ஜாதகர்கள் அதிகம் சிந்திக்க மாட்டார்கள். அதிரடியாக முடிவுகளை வந்து எடுப்பார்கள். எல்லா விஷயங்களும் ஒரு வேகத்துடன் இருப்பார்கள். மிக வேகமாக செயல்படக்கூடியவர்களாகவும் விவேகத்துடன் நடந்து கொள்வார்கள். வெகு விரைவில் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை பெறக்கூடியவர்களாக இவர்கள் வந்து இருப்பார்கள். மேஷம், கடகம், சிம்மம், விருச்சிகம், தனுசு, மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திரமங்கல யோகம் முழு அளவில் மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை ஏற்படுத்தி தரும். சிறந்த செல்வ வளத்தை தரும்.